புத்தி கூர்மையும் வீரமும் மிக்க விக்ரமாதித்தன் கதைகள். இது உங்கள் தமிழ் பென்சில் கதைக்களம் சேனல். வாங்க கதைக்குள்ள போகலாம். வெளி தேசங்களுக்கு பிரயாணம் செய்து வந்த விக்ரமாதித்தன் கடைசியாக ஒரு நகரத்திற்கு வந்து சேர்ந்தான். அந்நகரத்தின் அருகே தெளிந்த நீருடன் நதி ஒன்று ஓடியது. நதிக்கரையிலே கனிகள் நிறைந்த மரங்களும் மணம் கமழும் வாசனை மரங்களும் நிறைந்த வனம் ஒன்று இருந்தது. வனத்தின் மத்தியிலே அழகான ஆலயம் காட்சியளித்தது. ஆலயத்தை கண்ட விக்ரமாதித்தன் தெய்வத்தை வணங்க அங்கு சென்றான். நதியிலே இறங்கி நீராடிவிட்டு ஈரம் சொட்ட சொட்ட கோவிலுக்குள் சென்று தெய்வத்தை வழிபட்டான். பிறகு வெளியே இருந்த கோவில் மண்டபத்தில் அமர்ந்தான். அப்போது அந்த வழியாக 4 வழிப்போக்கர்கள் வந்தனர். அவர்களும் கோவிலுக்குள் சென்று ஆண்டவனை தரிசித்துவிட்டு வெளியே வந்து மண்டபத்தில் உட்கார்ந்தார்கள். அவர்களை பார்த்த விக்ரமாதித்தன் அருகில் சென்று விசாரித்தான். ஐயா, நீங்கள் அனைவரும் எங்கிருந்து வருகிறீர்கள்? எத்தனையோ ஊர்களையும் நகரங்களையும் கடந்து வந்திருக்க கூடும். வரும் வழியில் நீங்கள் கண்ட அதிசயங்கள் ஏதேனும் இருந்தால் சொல்லுங்களேன். எனக்கு கேட்க மிகவும் ஆவலாக உள்ளது என்றான் விக்ரமாதித்தன். சுவாமி, நாங்கள் ஓரிடத்தில் அதிசயம் ஒன்று காண நேர்ந்தது. அது கேட்பவருக்கு அதிசயமாக இருக்கலாம். ஆனால் அனுபவித்த நாங்கள் துரதிர்ஷ்டசாலிகள். அங்கிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று நாங்கள் தலைதெறிக்க ஓடி வந்து விட்டோம். அப்படியொரு சம்பவம் எங்கள் வாழ்க்கையில் நடக்கும் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை என்றனர். ஏன், என்னாயிற்று? சற்று விவரமாக கூறுங்கள் என்று ஆவலுடன் கேட்டான் விக்ரமாதித்தன். வேதாளபுரி என்னும் நகரத்தில் ஒரு தேவதை காவல் தெய்வமாக இருக்கிறாள். அந்த தேசத்து மக்களும் அரசனும் தேவதையின் உள்ளத்தை திருப்தி செய்ய தங்கள் விருப்பம் நிறைவேறுவதற்காக ஒவ்வொரு வருடமும் ஒரு மனிதனை பலி கொடுத்து வருகின்றனர். அன்றிலிருந்து வேதாளபுரிக்கு யாராவது அந்நியர்கள் உள்ளே வந்தால் அவனை பிடித்துச் சென்று மிருகங்களை பலி கொடுப்பது போல் தேவதைக்கு பலியிட்டு விடுவார்கள். இது பற்றி எங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு ஊராக சுற்றிவிட்டு ஒரு நாள் வேதாளபுரிக்கு சென்றோம். அங்கிருக்கும் ஆலயத்திற்குள் சென்று தேவதையை வழிபட்டோம். கோயிலை அடைந்தபோதுதான் எங்களுக்கு விஷயம் தெரிய வந்தது. எங்கள் துரதிர்ஷ்டம், நாங்கள் சென்றிருந்த அந்த தினமே தேவதையை திருப்திப்படுத்த நரபலி கொடுக்கும் நாளாக அமைந்தது. எங்களை கண்ட மக்கள் அந்நியர்கள் அந்நியர்கள் என்று கத்திக்கொண்டு ஓடி வந்தனர். அவர்களிடம் அகப்பட்டு கொள்ளாமல் நாங்கள் தப்பித்து வர பெரும்பாடுபட்டோம். கல் முள் என்று பாராமல் வாயு வேகத்தில் தலை தெறிக்க ஓடினோம். இதுதான் நாங்கள் பார்த்த அனுபவித்த அதிசயம் என்றனர்.
அவர்கள் விவரித்த சம்பவத்தை கேட்டதும் விக்ரமாதித்தனுக்கு அங்கு சென்று காண வேண்டும் என்று விருப்பம் ஏற்பட்டது. அதனால் நேராக புறப்பட்டு வேதாளபுரியை நோக்கிச் சென்றான். வேதாளபுரியை அடைந்த விக்ரமாதித்தன் குளத்தில் நீராடி உள்ள தூய்மையுடன் கோவிலுக்குள் சென்றான். தேவியின் முன் நின்று பக்தியுடன் வணங்கினான். அழகிய சந்திரனைப் போன்ற முக லாவண்யத்தை கொண்ட தேவியே, எதிரிகளின் அகம்பாவத்தை அழிக்க காரணமாக இருக்கும் தாயே என்றெல்லாம் புகழ்ந்து தேவியை வணங்கினான் விக்ரமாதித்தன். பிறகு கோயிலை விட்டு வெளியே வந்தான் விக்ரமாதித்தன். அப்போது மக்கள் கூட்டம் ஒன்று மனிதன் ஒருவனை இழுத்து கொண்டு ஆரவாரத்துடன் வந்தது. பலவிதமான வாத்தியங்கள் முழங்க அனைவரும் கோவிலை நோக்கி வந்தனர். அந்த மனிதனை பார்த்த விக்ரமாதித்தனுக்கு பாவமாக இருந்தது. அவனுடைய பரிதாபமான நிலைக்காக வருந்தினான். தேவிக்கு பலியிடுவதற்காக அழைத்து வரப்படுகிறவன் போல் தெரிகிறதே, ஆகவேதான் அவன் முகம் வாடியிருக்கிறது. இப்போது என் உடலை இவனுக்காக தியாகம் செய்து இவன் உயிரை காப்பாற்ற வேண்டும். இந்த உடல் 100 வருடங்கள் வரை உயிரோடு இருந்தாலும் கடைசியில் அழியக்கூடியது. செல்வம் நிலையற்றது, உயிரும் அதைப்போல் நிலையற்றது. தர்மமும் தியாகமும் அழிவற்ற தன்மையுடையது. எந்த நேரத்திலும் மரணம் ஏற்படலாம். அதற்குள் தர்மத்தை ஒருவன் சம்பாதிக்க வேண்டும். இவ்வாறு மனதிலே பல எண்ணத்துடன் யோசித்தான் விக்ரமாதித்தன். அப்பாவி மனிதனை காப்பாற்ற கூட்டத்தின் முன்பு போய் நின்றான் விக்ரமாதித்தன். மகாஜனங்களே, இவனே மிகவும் மெலிந்து இருக்கிறான். நடுநடுங்கி பயத்தில் அழுது கொண்டிருக்கிறான். இவனை பலியிடுவதால் தேவி எப்படி திருப்தியடைவாள்? இவனை விட்டுவிடுங்கள். அவனுக்கு பதிலாக என்னை பலியிடுங்கள். என் உடல் நன்றாக கொழுத்து போயிருக்கிறது. என் மாமிசத்தை புசிப்பதால் தேவியும் திருப்தியடைவாள். ஆகவே அவனுக்கு பதிலாக என்னை பலியிடுங்கள் என்று சொல்லிக்கொண்டே அந்த மனிதனை விடுவித்தான். மக்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. தானாக ஒருவன் முன்வந்து தன்னை பலியிடுவதற்கு கெஞ்சுபவனை முதல் முறையாக இப்போதுதான் பார்க்கிறார்கள். அனைவரும் திகைப்புடன் நின்றனர். அரசன் தானே பலிபீடத்திற்கு சென்று கத்தியை உருவி கழுத்தை அறுத்து கொள்ள தயாராக இருந்தான். அப்போது திடீரென்று அங்கு தேவதை அரசனின் எதிரில் தோன்றினாள். அவன் கையிலிருந்த கத்தி மறைந்தது. விக்ரமா, பிறருக்காக உன் உடலை தியாகம் செய்ய வந்த உன் மன தைரியத்தை பாராட்டுகிறேன். உனக்கு வேண்டிய வரத்தை கேள் என்றாள்.
தேவி, இன்றிலிருந்து நரபலி கேட்பதை விட்டுவிட வேண்டும் என்று விக்ரமாதித்தன் வரம் கேட்டான். தேவியும் அவ்வாறே நடக்கும் என்று கூறிவிட்டு அங்கிருந்து மறைந்தாள். அரசனின் தைரியத்தையும் சாமர்த்தியத்தையும் கண்ட வேதாளபுரி ஜனங்கள் அவனை புகழ்ந்தனர். அரசனால் காப்பாற்றப்பட்ட மனிதன் அரசனின் பாதங்களில் விழுந்து ஆனந்த கண்ணீர் வடித்தான். அன்று முதல் அக்கோயிலில் உயிர் பலி கொடுக்கும் வழக்கம் நிறுத்தப்பட்டது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.